Valar tamil 6 சுற்றுலா வினா விடைகள். கனிமொழியின் குடும்பத்தினர் கோடை விடுமுறைக்கு எங்கே சென்றனர்? கனிமொழியின் குடும்பத்தினர் கோடை விடுமுறைக்கு எங்கே சென்றனர்? தாயகத்திற்குச் சென்றனர். யாழ்ப்பாணத்தில் புகழ்பெற்ற முருகன் கோவில் எது? யாழ்ப்பாணத்தில் புகழ்பெற்ற முருகன் கோவில் எது? நல்லூர் கந்தசுவாமி கோயில். யாழ்ப்பாணத்தை ஆண்ட மன்னன் யார்? யாழ்ப்பாணத்தை ஆண்ட மன்னன் யார்? சங்கிலியன். நல்லூர் கந்தசுவாமி கோவில் எங்குள்ளது? நல்லூர் கந்தசுவாமி கோவில் எங்குள்ளது? யாழ்ப்பாணத்தில். சங்கிலியன் சிலை எங்கு அமைந்துள்ளது? சங்கிலியன் சிலை எங்கு அமைந்துள்ளது? முத்திரைச் சந்தி எனும் இடத்தில் அமைந்துள்ளது. எதை பார்த்ததும் கனிமொழிக்கு கண்களில் இருந்து நீர் வழிந்தது? எதை பார்த்ததும் கனிமொழிக்கு கண்களில் இருந்து நீர் வழிந்தது? மாவீரர்கள் துயிலும் இல்லத்தை பார்த்ததும் கண்களில் இருந்து நீர் வழிந்தது. நாகபூசணி அம்மன் கோயில் அமைந்துள்ள இடம் எது? நாகபூசணி அம்மன் கோயில் அமைந்துள்ள இடம் எது? நயினாதீவு எனும் இடத்தில் அமைந்துள்ளது. ஆசியாவில் உள்ள பெரிய நூலகங்களில் ஒன்றான நூலகம் இலங்கையில் எங்கு அமைந்துள்ளது? ஆசியாவில் உள்ள பெரிய நூலகங்களில் ஒன்றான நூலகம் இலங்கையில் எங்கு அமைந்துள்ளது? யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ளது. இலங்கையில் காகித ஆலை அமைந்துள்ள இடம் எது? இலங்கையில் காகித ஆலை அமைந்துள்ள இடம் எது? வாழைச்சேனை எனும் இடத்தில் அமைந்துள்ளது. காகிதம் எதிலிருந்து செய்யப்படுகின்றது? காகிதம் எதிலிருந்து செய்யப்படுகின்றது? வைக்கோலில் இருந்து செய்யப்படுகின்றது. மட்டக்களப்பில் கனிமொழி எங்கே சென்று எதை பார்வையிட்டாள்? மட்டக்களப்பில் கனிமொழி எங்கே சென்று எதை பார்வையிட்டாள்? வாழைச்சேனைக்குச் சென்று காகித ஆலையை பார்வையிட்டாள். மடுமாதா கோயில் அமைந்துள்ள இடம் எது?
மடுமாதா கோயில் அமைந்துள்ள இடம் எது? மன்னார் எனும் இடத்தில் அமைந்துள்ளது. கன்னியா வெந்நீர் கிணறுகள் எத்தனை? கன்னியா வெந்நீர் கிணறுகள் எத்தனை? 7 வெந்நீர் கிணறுகள். கோணேஸ்வர் கோவிலைச் சுற்றி அமைந்துள்ள கோட்டை எது? கோணேஸ்வர் கோவிலைச் சுற்றி அமைந்துள்ள கோட்டை எது? ஒல்லாந்தர் கோட்டை. இலங்கையில் தேவாரப் பாடல் பெற்ற சிவத்தலங்களில் ஒன்று தருக. இலங்கையில் தேவாரப் பாடல் பெற்ற சிவத்தலங்களில் ஒன்று தருக. திருக்கோணேச்சுரம். தாயகத்தில் இயற்கை துறைமுகம் அமைந்துள்ள இடம் எது? தாயகத்தில் இயற்கை துறைமுகம் அமைந்துள்ள இடம் எது? திருகோணமலை. 7 வெந்நீர் கிணறுகள் அமைந்துள்ள இடம் எது? 7 வெந்நீர் கிணறுகள் அமைந்துள்ள இடம் எது? கன்னியா எனும் இடத்தில் அமைந்துள்ளது. பால் போன்ற வெள்ளை மணலைக் கொண்ட பெரிய கடற்கரை எது? பால் போன்ற வெள்ளை மணலைக் கொண்ட பெரிய கடற்கரை எது? நிலாவெளி கடற்கரை. பழமொழி: நீர் அடித்து நீர், நீர் அடித்து நீர், நீர் அடித்து நீர் விலகுமா? குறள்: சுற்றத்தாற் சுற்றப்படவொழுகல் செல்வந்தான் பெற்றதாற் பெற்ற பயன். சுற்றத்தாற் சுற்றப்படவொழுகல் செல்வந்தான் பெற்றதாற் பெற்ற பயன். ஒருவன் செல்வம் பெற்றதனால் பெற்ற பயன் எது என வள்ளுவர் கூறுகின்றார். ஒருவன் செல்வம் பெற்றதனால் பெற்ற பயன் எது என வள்ளுவர் கூறுகின்றார். தன் உறவினரால் தான் சூழப்படும் வகை அவர்களைத் தழுவி வாழுதல் ஆகும். சுற்றம் என்ற சொல்லின் பொருள் யாது? சுற்றம் என்ற சொல்லின் பொருள் யாது? உறவினர்.
முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.